Hi my dear போர்வோல் peoples, good morning. இப்போது சிலர் கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு ரொம்ப வியூஸ் கம்மியாக இருக்குது, உங்கள் வியூஸை ஏற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்பெல்லாம் வருது. ஆமாம் ஆமாம், ரொம்ப ஸ்பீடாக வியூஸ் வரும், ஒரு ரூபா கொடு. ரொம்ப ஸ்பீடாக வியூஸ் ஏற்றி கொடுக்குறோம், ஐநூறுரூபா கொடு, ஆயிரரூபா கொடு, ரெண்டாயிரரூபா கொடு சொல்லி கேட்குறாங்க. காசு கொடுத்து வியூஸை அதிகம் பண்ணணுன்னா அதுக்கு பேர் வீடியோ இல்லை. நம்ம போடுறோம்ல வீடியோ, அதுக்கு பேர் வீடியோ இல்லை. ஒரே ஒருத்தர் பார்த்தாலும் சரி, ரெண்டே ரெண்டு பேர் பார்த்தாலும் சரி, that is a good video. புரியுதுங்களா? ஏன்னா சோஷியல் மீடியாவிலே நல்ல வீடியோ போடுறவங்க யாருமே கிடையாது. எல்லாமே பத்து வயசுலேருந்து பதினெட்டு வயசு இருக்கிற பிள்ளைங்க தான் வந்து இந்த இது போடுறான், ரீல்ஸ் போடுறான், ஷார்ட்ஸ் போடுறான். எப் இதுலேருந்து பத்து வயசுலேருந்து ஒரு பதினேழு வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க தான் வீடியோஸ் போடுறாங்க. வேறு யாரும் போடுறது கிடையாது. யாரை போடுறீங்களா இருந்தால் சொல்லுங்கள். ஸோ இங்கே வந்து வயசான ஒரு ஆள் வீடியோ போட்டுகிட்டு இருக்கான், நல்ல விஷயத்த சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அதை எல்லோரும் பார்க்க மாட்டாங்க. மாநிலம் முழுவதும் பொது மக்கள் பங்களிப்புடன் ஐந்தாயிரம் ஏரி குளங்கள் தூர்வாரப்படும். தமிழக அரசு ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கியதா? ஏன் கேட்டுங்க, வருமானத்துக்கு வழி பண்ணிங்கனாங்க. ஏங்க, நான் நேற்று கூட வீடியோ லாக் பண்ணுறதுக்கு போனேன். இந்த அதாவது அந்த மேடவாக்கம் பள்ளிக்கரணை அந்த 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 நீர்பிடிப்பு ஏரி எல்லாம் இந்த வேளச்சேரி எல்லாம் கடல் உள்ளே போயிடும், தண்ணியில் மூழ்கிடும். ஒரு டிசம்பர் மாதம் பாருங்கள், நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஒரு பன்னெண்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம், போடுறேன், வேணால் பாருங்கள். நீ எங்கே பார்க்க போகிறீங்க? பார்க்க போகிறது இல்லை. இப்போ எப்படி இருக்குது, டிசம்பர் மாதம் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு சில ஏரிங்களில் காஞ்சி போய் கிடக்கு, அங்கே தூர் வார மாட்டாங்க. தூர் வாரப்பட வேண்டாத ஃபுல்லாக தண்ணி இருக்குல்ல, அங்கே போய் நீச்சல் அடிச்சுட்டு மீனை பிடிச்சி தின்ட்டு ஐநூறு கோடியையும் ஆட்டை போட்டு போயிடுவாங்க. ஐநூறு கோடி ரூபாயா என்ன மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு எவ்வளோ மொத்தத்தையும் அப்படியே ஆட்டை போட்டு போகிறது தான். காலம்பூர்வமாக அதே சொல்லின்னு இருக்கிறாங்க. கல்வி சிறந்த நாடு, அந்த நாடு எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். ஐயோ, கேதார்நாத்தில் நிலச்சரிவு, ஐந்து பக்தர்கள் பலி. நேற்று தாங்க போட்டேன், ஒரு வீடியோ போட்டேன். இது ஒரு இமை, இது ஒரு இமை, இது மையம். இரண்டு இமை ஒரு மையம், அதனால் இமயம், இமயமலை. இந்த கேதார்நாத், பத்ரிநாத், ரிஷிகேஷ், கயா, காசி இந்த பக்கம்லாம் போகாதீங்க, நிலச்சரிவு வரும், செத்து போவீங்கடா நேற்று தான் சொன்னேன். இந்த அஞ்சு பேர் இந்த அஞ்சு பேர் செத்துருக்கான் பக்தர். யாராவது ஒரு பக்தர் என் வீடியோ பார்த்துருப்பான். இந்த கிழப்பையில் ஒரு இதாவது ஒன்று பண்ணுண்டா, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்கிறான். மழை வர போதுன்றான், பூமி வெடிக்க போதுன்றான், பூமி பழக போதுன்றான், கடலூரில் எல்லாரும் போய் சாக போகிறீங்கன்றான், பாவத்தின் சம்பளம் மரணன்றான். இவனை யாராவது காலி பண்ணுங்கடா நேற்று என்னை திட்டிருப்பான். அதான் நேற்றே செத்துட்டான், நேற்றே செத்துட்டுக்கிறான். ஆமாம், தன் வினை தன்னை சூடும். இப்படி பேசிட்டு இருக்கலாம், சாவ தான் போகிறான். நான் தான் சொல்லிட்டு இருக்கேங்க, எல்லாம் சாவறதுக்கு பிறந்தவன். ஒழுங்கு மரியாதையாக நல்லதை செஞ்சுட்டு சாவுங்கடான்னா பிள்ளைங்களை பெற்று ரோட்டில் விட்டுட்டு இவருக்கு பக்தராம் பக்தர். போங்க, இன்னும் நிறைய வருது. சென்னை காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் பருவமழை முன்னேற்பாடு பணிகளை முப்பத்தி ஒன்றா முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் அமைச்சர் துரைமுருகன் உத்தரவு. துரைமுருகன் சார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டால் கூட ஏழு நாளாக என்னமோ சொல்கிறாங்க, அந்த கூரை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. கூரை வீடா ஓலை வீடா ஏதோ ஒரு கர்மம், ஒரு இளவு அங்கேருந்து கூட்டின்னு வரான். சார், பருவமழை ரொம்ப டேஞ்சரான விஷயம். வர டிசம்பரில் மிகப்பெரிய அளவில் பத்து மடங்கு இதுக்கு முன்னால் வந்ததில் இப்போ கொஞ்சம் இருபத்தி மூ மூணில் ஒரு ம வெள்ளம் வந்தது, அது மாதிரி பத்து மடங்கு பெருசாக வரும்ன்றாங்க. இப்போ போய் பருவமழை முன்னேற்பாடு பணிகள்ன்றீங்களே, என்ன சார்? விஜய் வந்து பந்தக்கால் இருபத்தி மூணாந்தேதி மாநாடு, அதுக்கே டைம் கிடையாது. பந்தக்கால் போட்டால் பத்து நாள் ஆகும், நம்ம வந்து இதை தள்ளி வைக்கலாமா மாநாட்டெல்லாம் பேசிக்கின்னு இருக்கிறாங்க. என்ன சார் இது? ஃபாரினுக்கெல்லாம் போகிறீங்களே, எதுக்கு சார் போகிறீங்க? அங்கெல்லாம் பார்க்குறீங்களே, என்னத்தை சார் பார்க்குறீங்க? இல்லை கேட்கல உங்களை சார். பயங்கரமான ஒரு இது வருது சார் இப்போது. இதெல்லாம் சீக்கிரமாக பண்ணுங்க சார். அன்பானவர்களே, எனக்கு இந்த வீடியோ போடுறதெல்லாம் வேலையே கிடையாது. எனக்கு போர் அடிக்குது, டைம் பாஸ்க்கு போடுறேன். இதுக்கு முன்னாலலாம் என்ன பண்ணுவேன், இந்த நியூஸை படிச்சேன்னா எவங்கிட்டையாவது சொல்லி அவன் உசுரை வாங்கிடுவேன். இப்போ டீ கடை பெஞ்சு தெரியல உங்களுக்கு. எங்க காலையில் நான் முன்னெல்லாம் மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் டீ கடைக்கு போயிடுவேன் காலங்காத்தால. இப்போ வயசாயிடுச்சு, ஆறு மணி ஆகுது. போகிறேன், டீ வாங்குறேன், பேப்பரை வாங்குறேன். அங்கே போனால் அங்கே என் பட்டாளம் ஒரு பெரிய பட்டாளம், நண்பர் பட்டாளம், அவனுங்களுக்கெல்லாம் ஒரு டீ வாங்கி கொடுத்து நமக்கு கட்டுப்படி ஆகாது. நான் ஒரு பையனுக்கு இது வரைக்கும் எனக்கு டீ வாங்கி கொடுத்தது இல்லைன்னா காலம் பூரா டீ வாங்கி கொடுக்குறேன். வாங்கி கொடுத்துருந்தானே அதை நாய்க்கு தினம் முப்பது ரூபா பிஸ்கட் போடுறாங்க தினம். அப்படி தான் சொல்லி காட்டுவேன். இஷ்டம்னா கேளு, இல்லைனாப்பா உன்னை நம்பி நான் இல்லை, என்ன நம்பி நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு இந்த வீடியோ போடுறதுலாம் வேலை கிடையாது. எனக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வரணும். அந்த ஆர்டர் வந்தால் எனக்கு அதில் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு மூணு லட்ச ரூபா கிடைக்கும். எடுத்துக்கலாம். அப்படியே டாய்லெட் பாட்டியால் போயிட்டு சாமா ஃபிகர் கூட டான்ஸ், அதுதான் நம்ம வேலை. இது சும்மா டைம் பாஸ், ஓகேவா? அதனால் நீ வந்து பார்த்தா பாரு, பார்க்கண்டப்பா. ஆ வியூவர்ஸ், ஆ மெயினாக சில்ட்ரன் சார், நான் நேற்று கமெண்ட் பாக்ஸில் ஒன்று பார்த்தேன். உங்கள் வீடியோ எல்லா வீடியோவும் நான் பார்த்துருவேன். அந்த அடுத்து தம்பி யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க, தப்பு, அது செய்யக்கூடாது. Do not to follow me. என் நம்பி ஃபாலோ பண்ணவே கூடாது. உன்னை மட்டும்தான் நீ ஃபாலோ பண்ணணும், புரியுதா? எவனையும் தாத்தா இது வரைக்கும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எங்கள் அப்பாவை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த எல்லா விஷயம் இன்னும் என் மனசில் அப்படியே ரத்தங்களில் இருக்குது, நரம்புகளில் இருக்குது. அதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். உன்னை நீ அறிந்து கொள், உன்னை தெரிந்து கொள், உன் குடும்பம், உன் பொண்டாட்டி, உன் குழந்தை, உங்கள் அப்பா அம்மா, அதை அதுக்காக பண்ண. சமுதாயம் கெட்ட சமுதாயம், உனக்கு எடுத்துடும். என்ன ஃபாலோ பண்ணாத, என்ன மாதிரி எவன் எது சொன்னாலும் ஃபாலோ பண்ணாத. ஆயிரம் பேர் ஏதோ அந்த டீ கடை பெஞ்சினாலாம் புரியுதா? ஏதோ கருமத்தை எவனோ சொல்லுவான், எவனோ சொல்லுவான், அது ரெண்டு மூணு நாள் ஆகி சொல்லி சொல்லிட்டு போயிட்டே இருந்துடுவோம். அது தாத்தாவை ஃபாலோ பண்ணவே பண்ணாத. தாத்தா நல்லவனே கிடையாது. தாத்தா ரொம்ப அழுக்கு, புரியுதா? தாத்தா பயங்கர அழுக்கு, எல்லா அழுக்கும் தாத்தா பார்த்துவேன். அதனால் தாத்தாவை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாத. உன்னை ஃபாலோ பண்ணு, உங்கள் அப்பாவை ஃபாலோ பண்ணு, சரியா? Okay, thank you. Okay viewers, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆ ரைட்டா? ஓகே, யாரை பார்த்து விபச்சாரி என்கிறீர்கள்? ம் யாரை பார்த்து விபச்சாரி என்கிறீர்கள்? ஆமாம், உலகத்தில் விபச்சாரம் சகஜமா சகஜம் இல்லையா? ஓகே, அடுத்தது ம் ஏன் பெண்கள் கவர்ச்சியை உடை அணியக்கூடாதா? நான் கேட்கல, அவங்க கேட்குறாங்க. சரி, என் உலகம் ஏன் இஷ்டம், கவர்ச்சி வேறு காமம் வேறு, அவங்க தான் சொல்கிறாங்க. ஏன் இஷ்டம், ஆமாம், ம் என் விருப்பம், கவர்ச்சி வேறு, ஓகேவா, காமம் வேறு. அப்புறம் காமக்கண் கொண்டவர்களுக்கு ஆடு மாடு கூட செக்ஸாக தான் தெரியும். காமக்கண் கொண்டவர்களுக்கு ஆடு மாடு கூட செக்ஸாக தான் தெரியும். நான் சொல்ல, அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஆமாம், மலை கண்ணில் பார்த்தா அப்படின்னு தான் தெரியும். சரி, மேலை நாடுகளில் போல் செக்ஸ் கல்வி அவசியம். தேவடியாக இருந்தாலும் நோ என்றால் நோ, எஸ் என்றால் எஸ். ஆமாம், இங்கே கல்வி அவசியம்ன்றாங்க, செக்ஸ் கல்வி அவசியன்றாங்க. தேவடியாக இருந்தால் கூட சரிப்பா, நோ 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 தான், எஸ்ன்னா எஸ் தான். ஓகேவா? ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குடும்ப நலக்கோர்ட்டில் நடிகர் ஜெயம் ரவி விவாகரத்து கோரி வழக்கு. அக்டோபர் பத்தாம் தேதி விசாரணை. ரிப்போர்ட்டர்ஸ் ப்ளீஸ், ரிப்போர்ட்டர் வந்து யார் தெரியுமாங்க? உண்மையிலையுமே இயற்கை வந்து பயப்படும். ரிப்போர்ட்டரை பார்த்தா இயற்கையே பயப்படும். அப்படிப்பட்டவர்கள் ரிப்போர்ட்டர்ஸ். இந்த ரிப்போர்ட்டர்ஸ் தான் பாவம். அந்த டயனா யார்? சார்லஸ் உடைய மனைவி இளவரசு டயனா, பிரிட்டிஷ். பாவம், அந்த மாதிரி கேமரா அவங்க பின்னால் அவங்க அவங்கள அவங்க தொத்தி தொத்தியே கொண்டுட்டீங்க. இந்த மாதிரி இந்த செலிப்ரிட்டிஸுங்க தான் உலகத்தில் முக்கியமாக. வேறு எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க. முந்தானத்து கூட பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் எனக்கு பழக்கமான பிச்சைக்காரங்க அங்கே தான் இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆமாம், அவங்களுக்குள்ள சண்டை பிரிஞ்சில் பார்த்தாங்க. நான் தான் சேர்த்து வச்சேன். பி பிரித்து வைப்பது ஈஸிப்பா, சேர்த்து வைப்பது கஷ்டம். தயவு செஞ்சு இந்த மாதிரி இந்த செலிப்ரிட்டி பின்னால் கேமரா தூக்கிட்டு ஓடாதீங்க. கேமரா கெட்டு கேமராவுடைய அழகு போயிடும். ஓகே வியூவர்ஸ், இப்போ பயங்கர ட்ரெண்டிங் இதுதான். ஓகே, யாரை பார்த்து விபச்சாரி என்கிறீர்களா? உலகத்தில் விபச்சாரம் சகஜமா சகஜமில்லையா அப்படி பெண்கள் கேட்குறாங்க. ஏன் பெண்கள் கவர்ச்சியாய் உடை அணியக்கூடாதா? பெண்கள் தான் கேட்குறாங்க. அப்புறம் என் உலகம் ஏன் இஷ்டம், கவர்ச்சி வேறு காமம் வேறு, பெண்கள் தான் சொல்கிறாங்க. காமக்கண் கொண்டவர்களுக்கு ஆடு மாடு போல செக்ஸாக தான் தெரியும். வேலை நாடுகளில் போல் செக்ஸ் கல்வி அவசியம். தேவடியாவாக இருந்தாலும் நோ என்றால் நோ, எஸ் என்றால் எஸ், ஆமாம் தான். அதுக்கு அப்புறம் பாலியல் பலாத்காரம் உலக துரோகம். ஆனால் ஆதிக்கத்தை ஒழிக்க அரசு மீண்டும் மரண தண்டனையை அமுல்படுத்த வேண்டும். இந்த பிரச்சனைக்கு பெண்கள் துணிச்சலோடு ஒன்று சேர்ந்து போராட வேண்டும். இப்போதைய தமிழ் நாட்டு பெண்களின் குரல் இதில் எதிர் ஒலி இதுதான். வாங்க வாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆணாதிக்கத்தை ஒழிப்போம் என்கிறார்கள். உண்மைதான். Dress make the man, dress make the man. Dress தான் ஒரு மனிதனை உயர்த்தும். ஆண் பாதி ஆடை பாதி. Man with thousand eyes. Viewers, trending two வீடியோ பாலியல் தான். நான் சொல்லலைங்க, பெண்கள் கத்திக்கிட்டு கிடக்குறாங்கங்க, நான் கேட்டுக்கிட்டு கிடக்குறேங்க. சரிங்களா? மிருகங்கள் மனிதர்களை கற்பழித்தது இல்லை, மனிதர்கள் மிருகங்களை கற்பழிப்பது உண்டு. பெண்கள் சொல்கிறாங்க, என்னது? மிருகங்கள் மனிதர்களை கற்பழிப்பது இல்லை, மனிதர்கள் மிருகங்களை கற்பழிப்பது உண்டு. சரி, மனைவியிடமும் அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டும் என்று கேட்டால்தான் கிடைக்கும். மனைவியிடமும் அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டும் என்று கேட்டால் தான் கிடைக்கும். எஸ் என்றால் எஸ், நோ என்றால் நோ. மனைவி அப்படி தான் சொல்லுவான்றாங்க. ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கும்போது செக்ஸை தூண்டும் ஆடை அணிந்து இருக்கக்கூடாது, அவ்வளோதான். ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கும்போது செக்ஸை தூண்டும் ஆடை அணிந்து இருக்கக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் மிக மிக பழமையான தொழில் செக்ஸ் தொழில் அப்படின்றாங்க. உலகத்தில் மிக மிக பழமையான தொழில் செக்ஸ் தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. செக்ஸ் இல்லை என்றால் நீ இல்லை, நான் இல்லை, உலகமும் இல்லை. அனுமதி முக்கியம், அனுமதி இலவசம் இல்லை. செக்ஸ் இல்லை, உலகம் இல்லை, எல்லாம் இல்லை. ஆனால் அனுமதி கேளு. அனுமதி கேட்டுட்டு நான் படுக்க சொன்னாப்பா படுத்துக்க. ஓகே வீவர்ஸ், தேவதாசியோ திருட்டு தாசியோ, ஓகேவா? கணவனிடம் மனைவி தாசியாய் நடந்து கொள்ளவில்லை என்றால், ஒரு கணவனிடம் மனைவி வந்து தாசியா, தாசினா யார், தேவடியாவா நடந்து கொள்ளவில்லை என்றால் அங்கே என்ன நடக்கும்? சினிமா துறை மட்டும் இல்லை, எந்த துறையிலும் இந்த பலாத்காரம், அப்புறம் இந்த பாலியல் கொடுமை, வன்கொடுமை, அந்த மாதிரி மூணு வயசு நாலு வயசு பாப்பாங்களை கூட்டுன்னு போய் பலாத்காரம் பண்ணி சீரடித்து கற்பழித்து கொலை பண்ணி எரிச்சு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சி உலகத்தில் வந்து ஒரு கல்யாணம், ஆமாம், அந்த கல்யாணம் டைவர்ஸ் பண்ணால் மறு கல்யாணம். ரெண்டு பொண்டாட்டி அவனும் வச்சுக்க மாட்டான். இங்கே தான் ஆறு பொண்டாட்டி பத்து பொண்டாட்டின்னு வச்சுன்னு இருப்பான். அங்கே டைவர்ஸ், அதுக்கப்புறம் வேறு பொண்டாட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா அது வேறு, ஒரு பொண்டாட்டி ஒருத்தி இருப்பா, அவள் ஒரு ஆயிரம் நண்பர்கள் கூட உல்லாசம் வச்சுப்பான், இவன் ஒரு ஆயிரம் பொண்ணுங்க கூட உல்லாசம் வச்சுப்பான். அது வேறு, இது தவறு. ஆ இது தவறு.